நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களை வெற்றியாளர்களாக மாற்ற சிறந்த நேரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் என்பது ஆசை. ஆசை மட்டும் இல்லை, லட்சியம். வெற்றி கிடைச்சா வாழ்க்கையில் முழுமையாக வாழ்ந்த திருப்தி கிடைக்கும். பல பாராட்டுகளும் அன்பும் ஆதரவும் வந்து குவியும். வெற்றி வேணும்னு நினைக்கிற நம்ம உண்மையாகவே அதற்கான முயற்சி எடுக்கிறோமா? அதை பற்றி சிந்திச்சு பார்க்குறப்ப தான் தெரியும் வெற்றிக்கான முயற்சி எடுக்கிறதுல நம்ம ஜீரோ பர்சன்டேஜ் இருக்கோம்னு. உங்களை வெற்றியாளன் ஆக்க பல வழிகள் இருக்கலாம். அது மிக சிறந்த வழி, மிக சிறந்த நேரம் அதிகாலை நேரம்தான். அதிகாலை நம்ம வெற்றியை நினைக்கிற நேரம் என்னன்னு கேட்டால் காலை மூணு மணி முதல் ஐந்து மணிக்குள்ளே எழுந்துக்கிற பழக்கம் இருந்தால் நீங்கள் தான் வெற்றியாளன். இந்த நேரம்தான் உங்களை வெற்றியாளனாக ஆக்கக்கூடிய நேரம். இந்த நேரம் எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமாங்க, அதுதான் பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் நேரம்னா என்ன, நம்ம லைஃபுக்கு எப்படி யூஸ் ஆகும், இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம் வாங்க. அதிகாலை சூரியன் உதயமாவதற்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பிரம்ம முகூர்த்தம் நேரம் தொடங்குது. இந்த பிரம்ம முகூர்த்தம் நேரத்தில் எழுந்திருக்கும் போது நம்ம உடலுக்கும் மனசுக்கும் பல நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா சிறந்த நேரம் கூட சொல்லலாம். மனிதர்களுடைய மைண்ட் கான்சியன்ஸ், சப்கான்சியஸ் மைண்ட் என இரண்டாக பிரிக்கப்படுகிறது. இந்த இரண்டுமே முழுமையாக இயங்க வெவ்வேறு நேரம் இருக்கும். நீங்கள் தூங்குறப்ப உங்கள் கான்சியன்ஸ் மைண்டுக்கு வேலையே இருக்காது. இவன் எப்படா தூங்குவான், நம்ம ஒரு ஆட்டம் போடலாம் அப்படின்னு சப்கான்சியஸ் மைண்ட் அப்போ தான் வேலையை ஆரம்பிக்கும். கான்சியன்ஸ் மைண்ட் எழுந்திருக்கும் போது சப்கான்சியஸ் மைண்ட் தன்னுடைய வேலையை குறைச்சிக்கும். அதாவது மறைமுகமாக அதனுடைய வேலையை செய்யும். நம்ம கான்சியன்ஸ் மைண்டுக்கு காந்த சக்தி ஓரளவுக்கு தான் இருக்கும். ஆனால் சப்கான்சியஸ் மைண்டுக்கு சக்தி வாய்ந்த கருவிகளும் காந்த சக்திகளும் இருக்குது. அதை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நம்முடைய ஆழ்மனம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம தூங்கி எழுந்திரிச்சிருப்போம், என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவ்வளவு அமைதியாக இருக்கும். புதுசாக டூருக்கு வந்த மாதிரியே நம்ம சொந்த ரூமே சுற்றி சுற்றி பார்ப்போம். நம்ம ஆழ்மனசை ரொம்ப ஆக்டிவாக இருக்குன்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். நிறைய குழந்தைகள் கேட்பாங்க, நான் ஏன் சீக்கிரம் எழுந்திருக்கணும், ஏன் அதிகாலையில் படிக்கணும், அப்போ தான் படிப்பு மண்டையில் ஏறும், எக்ஸாமு நல்ல மார்க் வாங்க முடியும் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. படிக்கிறது மண்டையில் ஏறுது சரி, ஆனால் ஏன் இந்த நேரத்தில் ஸ்பெஷலாக பூஜையை பண்ணுறாங்க, சிறந்த முகூர்த்த நேரம் கல்யாணம் ஏன் வைக்கிறாங்க, ஏன் எழுந்திருக்க சொல்கிறாங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ரொம்ப பெரிய அதிசயங்கள் எல்லாமே காத்துக்கிட்டு இருக்கு. நமக்கு என்ன ஆசைகள் இருக்கோ கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கும். எனர்ஜி நிரம்பி வழியும். அந்த எனர்ஜி கெட்டியாக பிடிச்சிக்கணும். நீங்கள் நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து தியானம் பண்ணுறப்ப எளிமையாக எனர்ஜி எல்லாம் எடுத்துக்க முடியும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய பலன்களையும் எடுத்துக்க முடியும். பிரம்ம முகூர்த்த நேரம் எப்படி வெற்றியை கொடுக்கும் சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. நம்பர் ஒன்று, பிரம்ம முகூர்த்தம் நேரத்தில் சீக்கிரம் எழுந்திருக்கும் போது நைட் சீக்கிரமாகவே தூங்கிடுவீங்க. ஸோ உங்களுடைய தூக்கம் சீராக இருக்கும். தூக்கம் சீராக இருந்தாலே சிந்தனை திறன் சிறப்பாக இருக்கும். சிந்தனை திறன் அதிகமாக இருக்கிறப்ப உங்களுடைய இலக்குக்கான பிளானிங் சிறப்பாக பண்ண முடியும். நம்பர் இரண்டு, இரவில் நீங்கள் சரியான அளவு, அதாவது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி தூங்குற நேரத்தில் தான் உங்கள் ஞாபகங்கள் சரியாக ப்ராசஸ் செய்யப்படும்.
காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருச்சிங்களன்னா அன்னைக்கு உங்கள் ஞாபகங்கள் சரியான முறையில் ப்ராசஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஞாபகங்கள் தெளிவாக இருந்தாலே நம்ம வெற்றி பாதையில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இருக்கும். நம்பர் மூன்று, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த உலகமே ரொம்ப அமைதியாக இருக்கும். நமக்கு வண்டி சவுண்டு கேட்காது. நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியான நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்தம் இருக்கும். அப்போ சில முக்கியமான விஷயங்களை பொறுமையாக செய்ய வாய்ப்புகள் கிடைக்கும். நம்பர் நான்கு, பிரம்ம முகூர்த்தம் நேரத்தில் நமக்கு வேற எந்த வேலையும் இருக்காது. இந்த நேரத்தில் வேற யாருக்கும் வேலை பார்க்க தேவையில்லை. உங்க வேலையை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். ஸோ நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் என்ன, மன அழுத்தம் இருக்கா, அதுக்கு காரணம் என்ன, இப்படி பல கேள்விகள் கேட்டுக்க வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கான தீர்வுகள் கண்டுபிடிக்கவும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ மன அழுத்தம், குழப்பம் எதுவுமே இல்லாமல் இந்த வாழ்க்கையை இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் நமக்கு கொடுக்கும். நம்பர் அஞ்சு, மனதளவிலும் உடல் அளவிலும் உங்கள் நலம் விசாரிச்சதற்கு அப்புறம் உங்களை சரியாக கேர் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ சிந்தனைகள் எந்த குறைபாடும் இருக்காது. வாழ்க்கைக்கான நோக்கம் என்னன்னு சிந்திப்பதற்கான நேரம் இருக்கும். வாழ்க்கைக்கான இலக்கு நிர்ணயிக்க நேரம் இருக்கும். நம்பர் ஆறு, வாழ்க்கைக்கான நேரத்தையும் இலக்கையும் நிர்ணயித்த பிறகு அதை அடைவதற்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு பிளான் போட நேரம் இருக்கும். பிளான் போகிறப்ப தெளிவான முறையில் பிளான் போடுவீங்க. நம்பர் ஏழு, வெற்றிக்கான பிளானை சிறப்பாக செஞ்சதுக்கப்புறம் அது எப்போ எப்படி செய்யணும்னு நேரம் இருக்கும். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கினாவே வெற்றிக்கான நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிப்போம். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நமக்காக சரியாக பயன்படுத்திக்கிறப்ப நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சரி, நான் பிரம்ம முகூர்த்த டைமுக்கு கரெக்டாக எழுந்துக்கிட்டேன், எனக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. எழுந்திரிச்சு சும்மா உட்கார்ந்தா மட்டும் போதாது, சில விஷயங்களை பின்பற்றணும். நம்பர் ஒன்று, மெடிடேஷன். ஆழ்மனதில் நன்றாக வேலை செய்யும். கீழ்த்தரையில் நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்து கண்களை மூடி மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. இந்த தியானம் உங்கள் உடம்புல மைண்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணும். நம்பர் இரண்டு, கிராட்டிடியூட். தியானத்தில் உட்கார்ந்து ரிலாக்ஸ் ஆனதும் முதல்ல செய்ய வேண்டிய வேலை நன்றி சொல்கிறது. உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச விஷயங்கள், இனி கிடைக்க போகிற விஷயங்கள், கிடைக்க உறுதுணையாக இருந்தவங்க, அப்படி நன்றி சொல்ல வேண்டியிருக்கும். இந்த நாளை நன்றியோடு ஆரம்பிக்கும் போது நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகும். நன்றி சொல்றது முடிஞ்சதுக்கு அப்புறம் இனி என்ன வெற்றி அடையணுமோ அதை எந்த பாதையில் அடையணுமோ எல்லாத்தையும் ஒரு தடவை சொல்லி பாருங்க. நம்பர் மூன்று, விஷுவலைஸ். அப்படியே தியானம் நிலையில் உட்கார்ந்து சொல்லி பார்த்து வெற்றிக்கான எல்லா விஷயங்களும் கற்பனை பண்ணி பாருங்க. நான் பெரிய ஆளாகணும், எல்லாம் என்ன பாராட்டணும் அப்படின்னு மட்டும் கற்பனை பண்ணாம சின்ன சின்ன விஷயங்களும் கற்பனை பண்ணுங்க. எந்த ட்ரெஸ் போட்டிருக்கணும், என்ன டை போடணும், என்ன ஷூ போட்டிருக்கணும், எப்படி நடக்கணும், என்ன கார் வாங்கணும், இப்படி சின்ன சின்ன டீட்டெயில் தெளிவாக கற்பனை பண்ணணும். அப்போதான் உங்கள் ஆழ்மனதுக்கும் நீங்கள் என்ன ஆக போறீங்க அப்படின்னு முழுமையாக புரிய ஆரம்பிக்கும். நம்பர் நான்கு, அஃபர்மேஷன்ஸ். அதே தியான நிலையில் உட்கார்ந்து கண்கள் மூடிட்டு முக்கியமான அஃபர்மேஷனை மனசுல சொல்ல ஆரம்பிங்க. நான் வெற்றியாளன், நான் வெற்றியை எதிர்பார்க்கிறேன், நான் வெற்றிக்கு தகுதியானவன், வெற்றி என்றுமே எனக்கு நிலைத்து நிற்கும், என் வெற்றிக்கான பாதை இலகுவாக இருக்கும். உங்கள் ஆழ்மனதில் பதிரா மாதிரி சொல்லுங்க.
நம்பர் அஞ்சு, plan your day. Plan பண்ணி பண்ணணும்னா எந்த ஒரு விஷயமும் தோல்வியில் போய் முடியாது. ஸோ அன்னைக்கு என்ன பண்ணணும்னு பிளான் போடுங்க. முடிஞ்சால் நாளைக்கு என்ன பண்ணணும், இந்த வாரம் முழுக்க என்ன பண்ணணும் அப்படின்னு பெரிய டைம் டேபிள் போடுங்க. கால அட்டவணை போடுங்க. அதைப்படி சரியாக பின்பற்றுங்க. ஏன்னா வெற்றியாளர்கள் எல்லாம் தங்களுடைய நாளை திட்டமிட தனி நேரத்தை ஒதுக்குவாங்க. நோட் அண்ட் பென், டைரி மற்றும் பென் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டைரியும் பென்னும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும் யூஸ் பண்ணுங்க. வெற்றி உங்களுக்கு எந்த பாதையில் வேண்டும் என்று எழுதுங்கள். இந்த வெற்றி அடைய என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த தகவல்களை சேமித்து எழுத ஆரம்பிங்க. எழுதின தகவல்களை எது சிறந்தது என பாயிண்ட்ஸ் ஹைலைட் பண்ணி வைங்க. அந்த வெற்றி பாதையில் கிடைக்க போகிற பலன்கள், வரப்போகிற தடைகள், இது எல்லாத்தையும் எழுதணும். இன்னைக்கு வெற்றிக்காக இந்த விஷயத்தை ஆரம்பிக்கணும், நாளைக்கு இதை செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணுங்க. அது சரியாக நடந்துச்சான்னு வாரத்துக்கு ஒரு முறை ரிவ்யூ பண்ணணும். இது எல்லாமே பண்ணுறதுக்கு சிறந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் நேரம் தான். ஏன்னா அந்த நேரத்தில் யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. நமக்காக நம்ம டைம் யூஸ் பண்ணுவோம். ஸ்பெஷலாக டைம் கிடைக்கும். அப்போது நீங்கள் வெற்றியாளனாக ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்த வெற்றியாளர்களின் உண்மை வாழ்க்கை கதைகளை பார்க்கலாம் வாங்க. நிறைய வெற்றியாளரின் வாழ்க்கையை புரட்டி பாருங்க. கண்டிப்பாக அவங்க சீக்கிரமாக எழுந்திருக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருப்பாங்க. முக்கியமாக மூணு மணிலிருந்து நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருப்பாங்க. இல்லைனா மினிமம் ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளே எழுந்திருப்பாங்க. அப்படி எழுந்திருக்க சில வெற்றியாளர்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்பர் ஒன்று, பி வி சிந்து. பேட்மிண்டனில் நல்லா விளையாடக்கூடிய பி வி சிந்து அவர்கள் விடியற்காலை நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருப்பாங்களாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பேட்மிண்டனில் உலக சாதனை படைச்சு வெற்றியாளர்களாக திகழ்ந்தாங்க. நம்பர் இரண்டு, சுந்தர் பிச்சை. உலகையே கையுக்குள் வச்சிருக்கும் கூகுளையே சுந்தர் பிச்சை காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திருப்பாராம். நம்பர் மூன்று, முகேஷ் அம்பானி. எனக்கு ஐபோன் வாங்கி கொடுமா அப்படின்னு அம்மா கிட்ட கேட்டாராம். ஆமாடா, நம்ம பெரிய அம்பானி பரம்பரை கோடி கோடியாக கொட்டி வச்சிருக்கோம் போடா அப்படின்னு திட்டும்போது இப்போ பணக்காரனுக்கு உதாரணமாக அம்பானி தான் சொல்லுவாங்க. அம்பானி தினமும் அஞ்சரை மணிக்கு எழுந்து நீச்சல் பயிற்சி செய்வாராம். நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போவாராம். நம்பர் நான்கு, ரஜினிகாந்த். தலைவர் நம்ம ரஜினிகாந்த் பற்றி எல்லோருக்கும் தெரியும். அவர் கடந்து வந்த பாதை எப்படிப்பட்டதுன்னு தெரியும். தினமும் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து தியானம் பண்ணுவாராம். இந்த பழக்கம் இவர் வெற்றிக்கு நிறைய பங்கு கொடுத்திருக்கு. வெற்றியாளராக திகழக்கூடிய பல மக்கள் முக்கியமான பழக்கம் வச்சிருக்காங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கலனா அவர்களுக்கு வெற்றி கிடைக்காதா? அப்படியெல்லாம் கிடையாது. கிடைக்கலாம், ஆனால் அது கண்டிப்பாக கிடைக்கும்னு அழுத்தமாக சொல்ல முடியாது. ஒரு கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெற்றி கிடைக்க ரொம்ப நாள், ரொம்ப வருடங்கள் கூட ஆகலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கிற பழக்கம் வளர்த்துக்கிட்டா அந்த நேரத்தில் அவங்க வெற்றிக்கான வேலைகளை செஞ்சால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கிடைக்கும். அதுவும் சீக்கிரமாகவே கிடைக்கும். நீங்களும் வெற்றியாளராக திகழணும்னா நீங்களும் இந்த நேரத்தை பிளான் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.